திருப்பத்தூர் கிறிஸ்தவ தேவாலயங்களில் 2025ம் ஆண்டின் புத்தாண்டு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. 2025ம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் கிறிஸ்தவ தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. மின்னொளியால் ஜொலித்த தேவாலயங்களில் திருப்பத்தூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் வசிக்கும் கிறிஸ்தவர்கள் முன்னதாக தேவாலயத்திற்கு வந்து 2024ம் ஆண்டு வழிபாட்டை நிறைவு செய்து தொடர்ந்து புத்தாண்டின் முதல் சிறப்பு ஆராதனைகள், பிரார்த்தனைகள் நடைபெற்று புத்தாண்டுக்கு அனைவருக்கும் கேக் வழங்கினர். தொடர்ந்து பாதிரியார்களின் ஆசிர்வாதம் நடைபெற்று புத்தாண்டு நற்செய்தி கூறினர். பின்னர் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டனர். மதுரை சாலையில் உள்ள TELC தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை ஃபாதர் ஆண்ட்ரூ டேவிட்சன் தலைமையில் நடைபெற்றது. பேருந்து நிலையம் அருகே உள்ள புனித அமலா அன்னை ஆலயத்தில் பங்குதந்தை அற்புத அரசு தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. புதுக்கோட்டை சாலையில் உள்ள நல்வாழ்வு ஏஜி சபையில் சிறப்பு பிரார்த்தனை ஃபாதர் தாமரை செல்வன் தலைமையில் நடைபெற்றது.
ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லிவிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து சந்தித்த ஒரு மனிதன் திமிர்வாதத்தினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையார்.
சொல்லுவோம், நன்றி, நன்றி. ஒரு கரு போல. ஓ,
25ஆம் ஆண்டு இயேசுவை நமது வாழ்வால் சான்று பகரும் கருவியாக ஒரு ஜூபிலி ஆண்டே. திரு அவை முன்னெடுக்கும் அனைத்து செயற்பாடுகளும் அது நமக்கு தரும் அனைத்து படிப்பினைகளும் மேலும் நமது நம்பிக்கையை
வேண்டும். ஏற்கனவே பிறப்பு பெருவிழாவை நள்ளிரவிலே நாம் கொண்டாடி அந்த மகிழ்ச்சியில் திளைத்திருந்தோம். இப்பொழுது மீண்டும் ஒரு முறை இந்த திரு ஆலயத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம். அன்னையினுடைய விழாவாக, அதிலும் சிறப்பாக இந்த தாய் மரியா
முடியுமா அவங்களால? முடியுமா?
முடிஞ்சிருந்தா அவன் எதுக்கு இங்க படுத்து இருக்கிறான்? அவனால எந்த கை காலை அசைக்கவே முடியாதனால படுத்திருக்கிறான். பல வருஷமா படுத்திருக்கிறான். ஆனா இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து என்ன சொல்றாரு? நீ எழுந்து எந்திரிக்கிறதே கஷ்டங்க, படுக்கையை வேறு எடுத்துக்கிட்டு எப்படி நடக்கிறது அப்படின்னு சொன்னா நம்ம ஏசாமி கிட்ட
இந்த புத்தாண்டு மகிழ்வோடு இந்த விழாவை சிறப்பு செய்வதற்காக நாம் கூடி வந்திருக்கிறோம். கடந்த மணித்துளிகள், இந்த ஆண்டினுடைய இறுதி மணித்துளிகள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினோம். ஏறக்குறைய 12 மணியை நாம் தொட இருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா ஒவ்வொரு குடும்பத்தையும், நம் பங்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும்.